கும்பராசி ராசிநாதன் ஆட்சி, ராசிநாதன் ஸ்தானம் பலம் பெற்று நல்லா இருக்கார், உட்காந்துருக்காரு, ஜம்முன்னு இருக்காரு. யாரை சேர்த்து வச்சுட்டு இருக்காரு? பிள்ளைப்பூச்சியை கையில வச்சுட்டு இருக்காரு, வயிற்றுக்குள்ள வச்சுட்டு இருக்காரு. செவ்வாய் என்ற பிள்ளைப்பூச்சியை வச்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப எப்படி இருப்பாரு? எப்படா இது போகும், எப்படா அவன் தொலைஞ்சு போவான், என்னடா அந்த தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிறான், எப்படா நம்ம நிம்மதியா இருப்போம் சொல்றோம்ல, பழக்கத்துல வழக்கத்துல சொல்றோம்ல, அந்த மாதிரி சனீஸ்வரர் நினச்சிக்கிட்டு இருப்பார். என்ன ரெண்டு பேர்த்துக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் இப்படி இருப்பாங்க, இப்படி இருக்க மாட்டாங்க, இப்படி இருப்பாங்க. அப்ப கண்டிப்பாக உங்களுக்கு கும்பராசி நேயர்கள் நிச்சயமாக இந்த ஆண்டை கவனமாக, எப்படி கவனமாக, சிரித்து கொண்டே கடந்து விடுங்கள். உங்கள் கஷ்டங்கள் மட்டுமல்ல, உங்களை கலங்க வைத்த இனியும் புலம்ப வைக்கின்ற கிரகங்களையும் வணங்கி, பார்த்தீங்களா, பல உறவுகளை தள்ளி சில உறவுகளை சேர்த்து வைத்து கொண்டு நடைபோடும் கும்பராசி நேயர்கள் கவனமாக இருங்க. போதுமா? வணங்க வேண்டியது கிரகங்கள் தான், துதிக்க வேண்டியது கிரகங்கள், கோள்கள், துதிக்கப்பட வேண்டியது கோள்கள், அது அதிபதி தெய்வங்கள். அப்ப ராசிக்கு செவ்வாய் சனி இருக்கும்போது கவனமாக இருப்பது அவசியம். உங்க வீட்டை கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டுல ராகு புதன் சுக்கிரன், ரெண்டுல சுக்கிரன் ராகு. உங்க ராசிக்கு அவங்கெல்லாம் ஓரளவுக்கு உங்களோட சேர்ந்து பயணிக்கக்கூடியவர்கள் தான், உங்களை எதிர்த்து பயணிக்கக்கூடியவர்கள் இல்லை. உங்களுக்கு ஜால்ரா போடுறவங்க தான், பயப்பட வேண்டியதில்லை. மூணுக்குரியவர் தான் உங்களோட சேர்ந்து இருக்கிறாரு, கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து மூணுல, அடுத்து வந்து மூணுல வந்து குரு, ரெண்டுக்குரியவர் மூணுல இருக்கார். கும்பத்தில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டுக்குரிய குரு வந்து மூணுல இருக்கார், கொஞ்சம் மறைவா இருக்கார். அதே சமயத்துல ஏழுக்குரியோட சேர்ந்து மூணுக்குரிய இருக்காரு. அப்ப ஏழுக்குரியோட சேர்ந்து மூணுக்குரியனா அங்க என்ன ஆகும்? கசபசல் வரும்ல, நான் பெருசு நீ பெருசுன்னு வரும்ல. ஏன்னா ராசி கும்பராசி இருக்கிறது மேசத்துல. வீட்டுக்காரவங்க யாரு? ரெண்டுக்குரியவர் குரு, ஏழுக்குரியவர் சூரியன். அப்ப அப்படி இருக்கும்போது கசகசப்புக்கு பஞ்சம் இல்லை. அப்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏற்கனவே ஏழரை, ஏற்கனவே ஜென்மச்சனீஸ்வரர்கள். திருப்பி திருப்பி கேட்குறாங்க சதய நட்சத்திரக்காரவங்க, நான் தொழில் ஆரம்பிக்கலாமா, தொழில் தொடங்கலாமா? எப்படிங்க ஆரம்பிக்கலாம்? எப்படி வயசை பாருங்க, 10 வயசு 12 வயசு ஹாஸ்டலில் சேர்த்து விடுங்க.
27 வயசு 30 வயசு கல்யாணத்தை பண்ணுங்க. 35 வயசு 40 வயசு தொழிலை பாருங்க, வெளிநாடு போங்க, தொழிலில் அக்கறை செலுத்துங்க, தொழிலில் கொஞ்சம் கவனத்துக்கு கொண்டு வாங்க. அப்படியெல்லாம் கொண்டு வந்தால் தான் இந்த ஏழரை சனியை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நகர்த்தி மீனத்துக்கு கொண்டு போய் விடுவோம். எங்கே கொண்டு போவோம்? மீனத்துக்கு கொண்டு போய் விடுவோம். அப்போ மீனத்துக்கு போகும்போது நம்ம கொஞ்சம் லாயக்கு இருந்துக்கலாம், கொஞ்சம் ஹாயாக இருந்துக்கலாம்ல. ஏன்னா கும்பராசி நேயர்களுக்கு இந்த சனீஸ்வரர் வந்து அவ்வளவு கெடுக்க மாட்டார். தயவு செய்து மனதை பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா அவருடைய வீடு தான் பிள்ளையை தான் கெடுக்க மாட்டான்னு சொல்கிறோம்ல, அதுபோல் அவர் வீட்டை கெடுக்க மாட்டார். இருந்தாலும் அந்த 7:30 அந்த ஏழரை சனீஸ்வரருடைய தாக்கத்தை அவர் வீடாக இருந்தாலும் ஏற்கனவே அவர் கேரக்டர் நமக்கு தெரியும், நீதிக்கு நெறியானவர், நெறியாளர் அவர். அப்ப நீதியை போதனைக்கு உரியவர், அவர் வழி காட்டக்கூடியவர், வழி தப்ப மாட்டார். அதனாலதான் அந்த ஏழரையா இருந்தாலும் அந்த ஜென்மச்சனிக்குரிய தாக்கத்தை அதனுடைய அந்த பாவக தன்மையை குறைக்க மாட்டார், கொடுத்துதான் ஆகணும். அதனால கவனமாக இருத்தல் அவசியம். அதனால கவனமாக இருப்பது நமக்கு அவசியம். அதுதான் கும்பராசியை பொறுத்தவரையில். புதிய தொழில் எந்த தொழிலும் பண்ணாதீங்க, எந்த தொழிலும் பண்ணாதீங்க. யார் என்ன சொன்னாலும் ஜால்ரா போல கற்றுக்கொள்ளுங்கள். இந்த வேகமான உலகத்துல வெறுப்பான கோபத்தை தவிர்த்து விடுங்கள், கோபத்தை தவிர்த்து விடுங்கள். தார்மீக குணத்துக்கு வந்துருங்க. இந்தாங்க டீ வாங்கிட்டு வாங்க, இந்தா வாங்கி தரேன். நான் சூப்பர்வைசர், நான் மேனேஜர், நான் எப்படி டீ வாங்க? இனி அதுக்கு காலம் இல்லை. நேற்றுக்கு கூட ஒருத்தர் சொல்கிறாங்க சிங்கப்பூர்லேருந்து, நான் படித்த படிப்பு வேற, நான் செய்கிற வேலை வேற. யாருங்க இல்லைங்கிறது? யார் இல்லைங்கிறது? யார் இல்லைங்கிறது? உலகத்தில் 70% படித்த படிப்புக்கு யாரும் வேலை பார்க்கல. தனம் எங்கெங்கிருந்து வரும், அந்த தனம் எங்கெங்கிருந்தாலும் வரும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் எல்லா வேலையும் கற்றுக்கிட்டு எல்லா வேலையும் செய்கிறாங்க. இன்னும் ஒருத்தருக்கு ஒரு வேலை இல்லை, பல வேலைகளை தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ முன்னாடியெல்லாம் ஒரே வேலை தான் ஒருத்தருக்கு, இப்போ அப்படி இல்லை, 9 வேலை பார்க்குறாங்க. ஒரு ஜோதிடத்தில், ஒரு ஜாதகத்தில், ஒரு ஜாதகனோ ஜாதகியோ எத்தனை வேலை பார்க்குறாங்க? குறைஞ்சது 4 வேலையாவது பார்த்துடுறாங்க. ஒரு பக்கம் கேட்ரிங் நடக்கும், ஒரு பக்கம் ஜெராஸ்கர் நடக்கும், ஒரு பக்கம் வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. ஈவன் அக்ரியில் இருக்கிறவங்கள பாருங்க, விவசாயத்தில் இருக்கிறவங்க அப்படி தான் இருக்காங்க. 6 மணி 5 மணி வரைக்கும் விவசாயில பார்க்குறாங்க, 5 மணிக்கு மேலே கடையை திறக்கிறாங்க, ஜெராக்ஸ் எடுத்து வைக்கிறாங்க. வீட்டுக்காரர் இன்னும் 4 வேலையில் 8 வேலைக்கு போயிட்டு வருவார். இவ்வளவு வைக்கிறாங்க, இவ்வளோ வேலை பார்க்குறாங்க. அப்புறம் செல்வம் எங்கே சேருது? பேங்கில் எங்கே கிரெடிட் ஆகுது?
சேரலை சேரலை சேரலை, எல்லாம் செலவு, எல்லாம் செலவீனம், எல்லா செலவீனம், எல்லா செலவீனம்னு தான் சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ கும்பராசிக்கு எப்படி இருக்கும் இந்த வருஷம்? குரோதி ஆண்டு கும்பராசிக்கு விரோதி ஆண்டுன்னு சொல்லுவதை கொஞ்சம் குறைச்சு கொள்ளணும், கொஞ்சம் குறைச்சு கொள்ளணும். குரோதி ஆண்டு கும்பராசிக்கு விரோதி ஆண்டு தான். ஏன்னா இன்னும் 2.5 வருஷம் இருக்குது, இன்னும் 2.5 வருஷம் இருக்குது. அப்போ நம்ம விரோதின்னு சொல்றதுன்னு தப்பு இல்லையே. அதனால தயவு செய்து கும்பராசி நேயர்கள் மிக எல்லா காலங்களிலும் உங்கள் தசாபுத்தியை கணித்து கொண்டு கண்டிப்பாக கவனத்துடன், கவனம் சிதறாமல் போக்குவரத்திலிருந்து பாத்ரூம், ஈவெண்ட்டை பாத்ரூம் போகிறது வரை மிக மிக எச்சரிக்கையாக எச்சரிக்கை மணியை அடித்துக்கொண்டே இருந்தால் நிச்சயமாக இந்த ஜென்ம சனீஸ்வரரை நீங்கள் கண்டிப்பாக அப்படியே கைத்தட்டி ஏற்றி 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 விடப்பா, தூக்கி விடப்பா, இறக்கி விடப்பா, ஏற்றி விடப்பா. யாருக்கும் சொல்ல மாட்டோம், அவருக்கு தான் சொல்லணும். பம்பை நதியில் இருக்கக்கூடிய ஞானிக்கு தான் சொல்லணும். அவர் சாதாரணவர் அல்ல. 1000 கண்ணுடையான்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி ஐயப்ப சுவாமி யாரை எங்கே வைக்கணும்னு அவருக்கு தெரியும். வருஷத்துல நடக்கக்கூடிய உற்சவங்கள் அவருக்கு ஏன் அந்த 3 மாசம் அவர் நம்ம அப்படி வச்சு தெய்வமை கும்பிட்றோம்னா அப்போ அந்த பவர் இருக்கும் பணத்தில் உள்ளவர். அதனால கண்டிப்பாக 7:30 நடக்கும் பொழுது உங்களுடைய ஜனஜாத்தை கவனமாக பார்த்து கொண்டு ஐயப்பனை வழிபடுங்கள். ஐயப்பனுடைய 6 படி வீடுகளுக்கு சென்று வாருங்கள். சனீஸ்வரனை நல்லா காகத்துக்கு சாதம், நெய், சாரி சாதம், சூடான சாதம், நல்லெண்ணெய், தயிர், கொஞ்சம் எள்ளு கலந்து வைங்க. முடிஞ்ச அளவுக்கு சனிக்கிழமையாவது வைங்க. முடிஞ்ச அளவுக்கு சனிக்கிழமை டெய்லி வைக்கணும்னு அவசியம் இல்லை, சனிக்கிழமையாவது வைங்க. இதெல்லாம் பிரார்த்தனையில வெகு விரைவில் வெற்றியை கொடுக்கக்கூடிய நேரம். அந்த ஜென்ம ராசி உள்ளவங்க கல்யாணம்னா தேடி வந்துடும். ஆனால் கும்பராசிக்கு ரொம்ப கவனத்தோடு செய்யணும். கும்பராசிக்கு எனக்கு வர்ற போனை பார்த்தீங்கன்னா மிரண்டுருவீங்க அடியார்கள், நேயர்கள். எல்லாருக்கும் 35 வயசுக்கு மேலே கும்பராசிக்கு கல்யாணம் ஆகுது. டெஃபினட்டாக 100% ஆகுது. அனுபவபூர்வமாக ஐயா சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. கும்பராசிக்காரவங்களுக்கு அலைன்ஸ் வந்துச்சுன்னா மாப்பிள்ளைக்கு பிடிக்குதா பொண்ணு, பொண்ணுக்கு பிடிக்குதா மாப்பிள்ளைய, உடனே அடுத்து அவங்க அப்பா அம்மாவெல்லாம் யாரும் ரொம்ப பேச விடாதீங்க. அவங்க எல்லாம் வேற நோக்கத்தில் இருப்பாங்க. நீங்கள் மனசை ஒன்றுபட்டு வெகு எவ்வளோ சீக்கிரம் முடிக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் முடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. அப்போ ஐயப்பனை கும்பிடுங்க, அங்கைய கண்ணியை கும்பிடுங்க. என் அன்னை காமாட்சி உமையவள் இந்த மாயவன் தங்கையை மனதார வாழ்த்துங்கள், மனதார துதியுங்கள். மனக்குறையை தீர்த்து வைப்பவள் காஞ்சி காமாட்சி. ஏன்னா அந்த இடம் காற்று ராசி. ஒரு நிமிஷம் நீங்க இருக்க முடியாது. கோபுர கலசத்துக்கு உரியது, உயர்வுக்கு உரியது, உரித்தானது. அப்படி நினைத்து அதை வழிபட்டோம்னால் நிச்சயமாக இந்த ஏழரை சனீஸ்வரர் உங்களை எந்த விதமான கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டார். வெற்றியை தோல்வியை குறைக்கத்தான் செய்வார், வெற்றியை கொடுக்க மாட்டார், தோல்வியை குறைச்சு கொடுப்பார். தோண்டு விட மாட்டோம், தோண்டு விட மாட்டோம். அதனால தான் குரோதி ஆண்டு கும்பத்துக்கு விரோதி ஆண்டா. பார்த்தீங்களா?